அனைவருக்கும் வணக்கம். அவர் ரெண்டு தடவை என்னை எம்எல்ஏ என்றார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இப்போ இருக்கிற கூவத்தூர் சட்டமன்றம் இல்லை. கவிஞருக்கும் எனக்கும் ஒரு நிகழ்வில் லயோலா கல்லூரியில் சந்திக்கின்ற வாய்ப்பு. நம்முடைய டைரக்டர் சார் ஜனநாதன் சார், நாங்கள் 3 பேரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். அது ஒரு தொண்டு நிறுவனத்தின் சார்பாக ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம். இதுக்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ வருவாரான்னு அவருக்கு சந்தேகம் வந்து அதுக்கப்புறம் என்னை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் தொடர்ந்து என்னை பற்றி தெரிந்து கொண்டு அந்த நட்பு நீடித்தது. நான் அப்புறம் அதுக்கு பிறகு முகநூலில் கொஞ்சம் கொஞ்சம் எழுத ஆரம்பித்தேன். எழுதி ஒரு புத்தகமாக வெளியிடணும் அப்படின்னு போகும்போது கவிஞர்கிட்ட அப்போ தான் மீண்டும் நான் தொடர்பு கொள்கிறேன். ஆனால் கவிஞர் என்னை வந்து தொடர்ந்து கவனித்து கொண்டிருந்தாருன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு ஒரு அருமையான ஒரு அணிந்துரை எழுதி கொடுத்தார். புத்தகத்தை படித்தவங்க புத்தகத்தோட அணிந்துரை அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ ஒரு அருமையான அணிந்துரை. எனக்கே வந்து நான் எழுதுறதுக்கு வந்து இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு சந்தோஷப்படுற அளவுக்கு நம்முடைய கவிஞர் அவர்கள் எழுதி கொடுத்தார்கள். இடையில் போன சட்டம் அது வந்து நான் முன்னாடி அவரும் நான் சந்தித்தது திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நான் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அதுக்கு அடுத்த முறை எதிர்கட்சியாக போன சட்டமன்றத்தில் இருக்கின்ற பொழுது பெங்களூருக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பயிற்சி முகாம், ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கே போயிருந்தபோது இன்னொரு செஞ்சியிலேருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் கணேசன் வந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் தமிழ்லேருந்து பேசிகிட்டு இருந்ததுனால அப்போது யூடியூப்பில் சுவை சுவை பாட்டு பயங்கர ஹிட்டு. நாங்கள் கும்கி பாட்டு அந்த பாட்டை போட்டு கேட்டுகிட்டு இருக்கும்போது ஒரு பஸ்ஸில் ஒரு ஐடி நிறுவனத்திற்கு எங்களை பார்ப்பதற்கு அழைத்து போனார்கள். அந்த பாடல் எல்லோரையும் கவர்ந்து விட்டது. அந்த பயணம் முழுவதும் திருப்பி திருப்பி அந்த பாட்டை போட்டு எல்லோரும் கேட்கணும் போட சொல்லி கேட்டு வரும்போது சார் ஒரு நண்பர் பக்கத்தில் இருந்தவர் அவருடைய வரிகளை அர்த்தப்படுத்தி சொல்ல சொன்னார். ஆங்கிலத்தில் சொல்லும்போது தான் அதில் ஒரு வரி எனக்கு ரொம்ப அருமையான வரி. நாடளவு கஷ்டத்தில் நகத்தளவு தான் இஷ்டம் வச்சான். அதாவது ஒரு சாதாரண மனிதருக்கு கஷ்டம், நாடளவு கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சாதாரணமாக அது கேட்பதற்கு நாம் எளிமையாக இருக்கலாம். ஆனால் அதை அவ்வளோ எளிமையாக ஒரு பாடலில், திரைப்பட பாடலில் எழுத முடியும்னு நம்முடைய கவிஞர் அவர்கள் அதை எழுதி காட்டினார். பட்டுக்கோட்டைக்கு பிறகு, மருதகாசிக்கு பிறகு ஒரு மக்களுக்காக பாடுவதற்கு ஒரு கவிஞர் இல்லையே அப்படிங்கிற குறை அந்த பாடலை கேட்ட பாடு நிச்சயமாக நம்முடைய கவிஞர் இன்னும் பின்னாடி நிறைய எழுதுவாருங்கிற உணர்வு எனக்கு வந்தது. அதற்கு பிறகு அவர் சமீபத்தில் இந்த வெள்ளம் வந்த பொழுதாக இருந்தாலும், செல்லா காசு பிரச்சனையாக இருந்தாலும், அதையெல்லாம் அவர் வந்து விகடன்லையும் நக்கீரன்லையும் தன்னுடைய உணர்வுகளை பிரதிபலித்து எழுதுகின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற கவிஞர்கள் யாரும் திரைப்படத்துறையில் இருக்கின்ற கவிஞர்கள் அரசியல் பேசுவதில்லை, பயம். ஏன்னா நடுவில் நிறைய திரைத்துறையினர் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் அந்த பயத்தின் காரணமாக பேசுவதில்லை. ஆனால் நம்முடைய கவிஞர் மிக தெளிவாக அரசியல் பேசினார். இன்னும் சில பேர் அரசியல் பேசலாம், அவர்கள் சாமரம் வீசுவார்கள், இவர் சாட்டை எடுத்து அடித்தார். அதுக்கு ஒரு தைரியம் வேண்டும், ஒரு திரைத்துறையில் இருந்து கொண்டு அதை எழுதுவதற்கு. அந்த ஒரு பாங்கோடு இன்றைக்கு திரைத்துறை மாத்திரம் இல்லாமல் அந்த கவிதையிலும் மராமத்து கவிதை அந்த புத்தகத்தில் படித்தவங்களுக்கு நேற்று இங்கே எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. நான் ஒரு 4 பக்கத்துக்கு குறிப்பெடுத்து வச்சுருந்தேன், நேற்று எல்லாம் பேசிட்டாங்க. நேற்று பேசியவர்கள் பூரா அது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இருந்தது. ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் தலைமையில் நிறைய இளைய அரசியல் வளரும் அரசியல்வாதிகள், இலக்கியவாதிகள் சூழ்ந்த அந்த மேடை. இங்கே பூரா திரைத்துறையை உட்கார வச்சுட்டு நடுவில் என்னை மட்டும் ஒரு அரசியல்வாதி உட்கார வச்சுட்டாரு. எனக்கு உள்ளே உட்காரும்போதே ஒரு லேசான ஒரு பயத்தோடு தான் உட்கார்ந்தேன். இருந்தாலும் நம்ம மைப்பா அவர்கள் அதுக்கு முன்னாடி அவர் எல்லாத்தையும் சரசரன்னு ஒரு 6 4 அடித்து கலகலப்பாக்கி விட்டார் மேடையை. அவர் அந்த மராமத்து புத்தகத்தை படித்தோம்னா பரவலாக நமக்கு ஏற்படுகின்ற எண்ணம், அவர் தஞ்சை மண்ணுடைய எந்த அளவுக்கு அவர் நேசிக்கிறார். இன்னும் மண்ணை விட்டு வந்து சென்னைக்கு வந்து இத்தனை ஆண்டுகளானாலும் இவ்வளோ வளர்ச்சி பெற்றிருந்தாலும் தன்னுடைய மண்ணை எந்த அளவுக்கு நேசிக்கிறார், காவிரியுடைய பிரச்சனையை எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கிறார், அங்கே இருக்கிற விவசாயிகளுடைய மரணம் இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற தற்கொலையாக இருந்தாலும் இல்லை ஏற்பட்டிருக்கின்ற கடனால் மரணமாக இருந்தாலும் அதை அவர் எவ்வளவு பாதிச்சிருங்கிறத ஒரு 3-4 கவிதையில் சொல்லுவார். ஒரு கவிதையில் சொல்லும்போது கரை புரண்டு ஓடிய காவேரி இப்பொழுது லாரியில் லோடாக போயிட்டுருக்குறேன்னு சொல்லுவார். இன்னொரு இடத்துல சொல்லுவார், இப்போ வந்திருக்கிற அந்த நிலங்கள் அப்பார்ட்மெண்ட் ஆகி அந்த நிலத்தோடைய முதலாளியாக இருந்த சித்தப்பா அதில் செக்யூரிட்டியாக இருக்கிறாருன்னு. அதாவது ஒரு மனிதன் பார்க்கின்ற விஷயத்தை, உணர்கின்ற விஷயத்தை கேட்பவருக்கு அப்படியே கொண்டு போய் சேர்ப்பது என்பது, அதை கவிதையாக கொண்டு சேர்ப்பது என்பது உணர்வை மிக சிரமமான விஷயம். அதை நம்முடைய கவிஞர் அவர்கள் தன்னுடைய அந்த கவிதை நூல்களில் பல இடத்துல காட்டுறார். அதே போல் தான் இருக்கின்ற திரைத்துறையை ஒரு இடத்துல ஒரு சாடி ஒரு கவிதை இருக்கிறார். பேய் படம்னு அதுக்கு தலைப்பு. சாமி இல்லை என்று பேசிய திராவிட பெரியார் எங்கேயும் சொல்லவில்லையே மதம் இருப்பதாக அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி பேய் படம் வந்து சினிமாவில் தான் எடுக்கிறாங்கன்னு பார்த்தா கடைசியில் அரசியலையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆன்மா பேசுது, ஆவி பேசுதுன்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் தியானம் பண்ணிவிட்டு மொத்த தமிழ்நாட்டையும் என்னை குழப்பத்துக்கு ஆளாக்கிற நிலைமை இருக்குது. இப்படி நிகழ்காலத்திற்கு என்ன அரசியலோ, அதுவும் இவர் ஒரு கவிதை எழுதுகிறார். அந்த கவிதை வந்து நேற்று உயிர் பெற்று விட்டது. துக்கிரித்தனம்னு ஒரு கவிதை. துக்கிரித்தனம்னா என்ன அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லிக்கிட்டே வருவார். அந்த விளக்கம் சொல்லி முடிக்கும்போது துக்கிரித்தனத்தை பற்றி யாரிடத்தில் கேட்பது அப்படின்னு சொல்லும்போது, அது சரி, துக்கிரித்தனங்கள் என்றால் என்னவென்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இவர் முடியும் முடியும், பிரதமரை கேளுங்கள். நேற்று காட்டு அழிச்ச இடத்துல போய் பிரதமர் நிற்கிறார். துக்கிரித்தனம் என்னங்கிறதுக்கு கவிஞர் புத்தகம் வெளியிட்டு அச்சடித்த பிறகு நேற்றைக்கு அந்த துக்கிரித்தனத்திற்கு ஒரு காலத்தை உணர்ந்த கவிஞர் அவருங்கிறதுக்கு பிரதமர் வந்து சாட்சி சொல்லிட்டு போயிட்டார் நேற்று.
அதே போல் இறை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு கவிதை, அந்த வழியை சொல்வதற்கு. விளைய வைத்ததில் பசியாரும் வாய்ப்புடையவர்கள் எத்தனை பேர்? விளைய வச்சுட்டு அவன் பசியாற முடியாதனால தான் இன்றைக்கு தஞ்சாவூர் மண்ணில் அத்தனை விவசாயிகளுடைய மரணங்கள். இப்படி ஒவ்வொரு கவிதையும் எடுத்துக்கொண்டால் அவர் தன்னுடைய உணர்வுகளை, வலியை எல்லாத்தையும் சொல்லிகிட்டே வருவார். மெல்லிய உணர்வுகளுக்கும் தன்னுடைய ஒரு பெரிய மாமா கூட்டு வண்டியில் போகும்போது அவருக்கு சொன்ன கதையை சொல்கிறார். அதில் சொல்லும்போது பழைய காதலை சொன்ன பெரிய பெரிய மாமா கடைசியில் மனைவி மேல் இருக்கின்ற பிரியத்திற்கு பொருள் வாங்கணும்னு சொல்கிறார். அதே போல் ஆடு ஓட்டுற ஒரு மேரியம்மாங்கிறவங்க கடைசியாக கர்த்தர் வருவார்னு காத்திருக்கிறார் அப்படின்னு முடிக்கிறார். அதாவது எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல பாரத்தை இறக்கி வச்சுட்டு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத. இப்படி பல மெல்லிய உணர்வுகள். ஐஏஎஸ் கனவு கண்ட முருகேசன் கடைசியில் முட்டை வியாபாரி ஆகிட்டார். அதுக்கு ஒரு அருமையான கவிதை. இப்படி பார்க்கின்றவர்களை, பார்க்கின்ற செய்திகளை அதை ஒரு கவிதை பொருளாக்கி அதை மிக அழகான உணர்வோடு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் நம்முடைய கவிஞர் அவர்கள். இது திரைத்துறையிலும் அவருடைய பயணம் சிறப்பாக அமைய வேண்டும். அதுவும் மக்கள் பிரச்சனைகள், அதுவும் இப்போ சமீபத்தில் நம்முடைய ராஜமுருகனுடைய ஜோக்கரில் அந்த என்னங்கடா சட்டம் என்னங்கடா திட்டம்ங்கிற பாட்டு நிச்சயமாக அரசியல்வாதியாக நான் இருந்தாலும் இது அரசியல்வாதிகளுக்கு ஒரு சாட்டையடி கொடுக்க வேண்டிய ஒரு பாடலை மிக அழகாக எழுதியிருக்கிறார் நம்முடைய கவிஞர். இது போன்ற பாடல்கள் வர வேண்டும். ஒரு புறம் கவிதை சவாரி இருந்தாலும் இன்னொரு புறம் திரைத்துறையில் இந்த பாடல்களில் ஊதா கலர் ரிப்பனும் இருக்கட்டும், என்னங்கடா திட்டமும் இருக்கட்டும். கவிஞர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.